ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சரி வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எங்கள் குட்டி பாண்டு போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்போ தான் உடனே காண முடியும். சரி நேரிலேயே வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம்.
ஐயா நாட்டாம வணக்கம் ஐயா.
ஏடா தம்பி பெரியவனே, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் சாமி. உங்க பிடிச்சி நல்லா இருக்கேன் சாமி. அப்புறம் நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன சாமி?
ஆ, உங்க அப்பா வீசுக்காரு எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
யார் சாமி?
உங்க அப்பா வீசுக்காரு.
எங்க அப்பா வீசா இருக்கிறீங்களா சாமி?
ஆ
அது ச- நாட்டாம நீங்க இருக்கீங்களா ஐயா? உங்களுக்கு ஒன்பது வயசா இருக்கும்போது சாமி எங்க அப்பா செத்து போயிட்டாருங்கய்யா.
ஆமா, நான் இருக்கேன். ஆமா, வரலாம் போயிட்டாரா? போயிட்டார்.
போயிட்டாருங்கய்யா.
ஏன்னா போகிற வயசு தானே, போயிட்டார் போயிட்டார்.
ஆ சரிங்க. ஆமா, நீங்க சொல்றது சரிதானே.
அது ரொம்ப நாளாச்சு.
வயசாயிடுச்சு, அது சாக வேண்டிய வயசு தானே, போக வேண்டியதுதான்.
அதான் போயிட்டாங்க, எல்லாம் போவாங்க. நான் நாட்டாம இருக்கேன், பயப்படாத, தைரியமா இரு, தைரியமா இரு, நான் இருக்கேன் உனக்கு.
சார் இல்லை ஐயா, உங்க தயவு எனக்கு என்ன கவலை? நான் பயப்படலைங்க, பயப்பட பயப்பட சாமி. சரிங்க ஐயா. அப்புறம் நீங்க இப்ப நாட்டாமை ஆனது அப்புறம் ஐயா, ஊரா நடப்புல எப்படியா இருக்கு?
நான் நாட்டம் ஆனதுக்கப்புறம் நாடே நாசமா போயிடுச்சு.
ஆ ஆ ஆ நீங்க நாட்டு நாட்டாமை ஆனது அப்புறம் நாடு நாசம், நாட்டு மக்கள் நாசம் போயிட்டாங்க.
ம், நாடே நாசம் போச்சு. நாசம் நாசம் போயிட்டாங்க. அவர் ராசி பவரும்.
அவ்வளோ ராசி. இருட்டு இரு இருட்டு இருட்டு இருட்டு.
ம், அடுத்து ம் ஊர்ல தெருவில் கால் எடுத்து வச்சேனா நாத்தம் அடிக்கும்.
அம்பிட்டு உங்க ராசி, உங்க மகிமை. சரிங்க ஐயா. அப்புறம் ஆ ஆ அவ்வளோ உங்க மேல செண்டு வாசம் அம்மா ராசி.
அவ்வளோ ரா செண்டு வாசனை. ஆமா ராசி.
இரு இருக்கு இருக்கு இருக்கு. எல்லாம் எல்லாம் உங்க மகிமை தானே ஐயா, உங்க பெருமை தானே ஐயா.
ம், அடுத்து ஊர் ரோட்ல நடந்து போனா ம் ஊர் மக்களெல்லாம் ஜெக ஜோதியா செருப்பெடுத்து ம் மேல மேல கீழே கீழே கால் எல்லா இடத்துலயும் அடிப்பாங்க.
அப்புறம் ஊருக்குள்ளாரீங்களா ஐயா? ஆ ஆ ஆ சண்டை செருப்படுத்திருப்பாங்களா ஐயா? அவ்வளவு மரியாதை உங்க மேல இருக்க முடியாது.
மரியாதை.
எல்லாம் உங்க மரியாதை, உங்க மகிமை மகிமை மகிமை.
ம், ஆமா.
நீங்க அவ்வளவு நல்லது பண்றீங்கய்யா.
ம், நல்லது பண்றீங்க.
அதனால நீங்க தெருவுல போனா எல்லாரும் அப்படியே சிரிச்சு செருப்பு கண் செருப்பு அடிப்பாங்க.
ம், அடிப்பாங்க.
எல்லாம் உங்க மகிமை.
ம்,
இருக்கு இருக்கு ஐயா. ஐயா அப்புறம் ஐயா, நீங்க எப்படி நல்ல நாட்டாமையா என்னெல்லாம் நல்லது பண்றீங்க மக்களுக்கு?
அடுத்து ஆனா கொஞ்சம் ஏமாந்தானா அப்புறம் தூக்கி ஆட்டை போட்டுருவேன்.
ஆமாங்க. ஆ அவன் சொத்தை ஆட்டை போட்டுருவீங்க.
ம், ஆட்டை போட்டுருவேன்.
அவ்வளவு நல்லவர் நீங்க, அவ்வளவு நல்லவர் நீங்க.
அவ்வளோ நல்லது, நான் அவ்வளோ நல்லது பண்றேன். ம், ஒரு ஒரு லட்சம் என்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன்னா அது ஒரு வருஷம் கேட்டால் ஒரு பத்து தர மாட்டேன் நான்.
இரு ஆட்டம் ஆட்டம் ஆட்டையா. அப்புறம் ஐயா? ஆ ஆ
அவ்வளோ நல்லது பண்றீங்க.
ஆ அவ்வளவு நாணயமானவங்க.
ம் ம்
இருட்டு இரு, நல்லா இருட்டு இரு, நல்லா. உங்க உங்களை மாதிரி யாராவது வர முடியுமா சாமி?
ஆஹா, வர முடியுமா?
ஆ சாமி, உங்ககிட்ட பேசும்போது நல்லா தான் சாமி இருக்கு மனசுக்கு.
ம்,
ஒன்னே ஒன்று சாமி, மனசுக்கு கொஞ்சம் சலனப்படுது சாமி.
என்னது?
சாமி, நீங்க பேசுறதை பார்க்கணும்னா என் குடும்பத்தையும் கெடுத்து குடிச்சா இவ்வளவு பயமா இருக்கு சாமி.
<laughs> ம்,
அப்படிலாம் பண்ண மாட்டான், அப்படிலாம் பண்ண மாட்டான்.
அப்படின்னா பண்ண மாட்டேன் நானு.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சரி சரிங்கய்யா, சரிங்கய்யா, வரேங்க ஐயா.
சரி போடா போடா போடா. ஆ, போயிட்டா போயிட்டா போயிட்டா.
ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதுல.
சரி.
அடுத்த வாரம் வரேங்க ஐயா. சாப்பாடு இல்லைன்னா ஐயா ஐயாட்ட வந்து கொஞ்சம் கேட்டாங்க சாப்பாடு கொஞ்சம் ஏதோ அரிசி பருப்பு கொஞ்சம் தானி தப்பு கொஞ்சம் கொடுங்க சாமி.
ஆ சரி, தான். ஆ, அதான் தான். ஆ, அதான்.
வரேங்க ஐயா.
ஆ, போடா போடா.